ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஒன்று. சம்பவ காண்டம். அதில் முப்பத்தி ஆறு. போர் எழுச்சி. தேவர்களும் மாமுனிவர்களும் கைகூப்பிய வண்ணம் உமையொரு பாகனான சிவபெருமானை நோக்கி, சகல நற்குணங்களும் பொருந்திய சம்பூர்ணனே, சர்வேஸ்வரனே, அசுரர்களை அதம் செய்பவனும் சூரியனின் விழிகளை வீழ்த்தியவனுமாகிய மகாதேவனே, சூரபத்மன் முதலான அசுரர்களால் நீண்ட காலமாக நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். தாங்கள் கருணை கொண்டு எங்களை காத்தருள வேண்டும். தங்களுடைய புத்திரனான முருகப்பெருமானின் மூலமாக தேவ சத்ருக்கள் நாசமடைய வேண்டும் என்று விண்ணப்பித்தார்கள். பரமசிவனும் அவர்களுடைய வேண்டுதலுக்கு மனமிரங்கியவராக அந்த விஷயத்தை பற்றி நீண்ட நேரம் உமாதேவியோடு கலந்து ஆலோசித்தார். பிறகு தம் குமாரனான முருகனை உச்சி முகர்ந்து அணைத்து, சுப்பிரமணியனே, என்னுடைய கட்டளைப்படி நீ உடனே சென்று தேவ சத்ருக்களான சூரபத்மாசுரனையும் அவனுடைய சகோதரர்களான சிங்கமுகன், தாரகன் ஆகிய அசுரர்களையும் அவர்களுடைய புத்திரர்கள், சம்பந்திகள், உறவினர்கள் ஆகிய அனைவரோடும் அடியோடு அழித்து நிர்மூலமாக்கிவிடு. இந்த காரியத்தில் உனக்கு வெற்றியுண்டாகட்டும். சென்ற இடமெல்லாம் உனக்கு வெற்றிதான் நிகழுமே தவிர தோல்வி என்பது உன்னை ஒருபோதும் அணுகவே அணுகாது என்று கூறினார். பிறகு அவர் தமக்கு தேவதையாக உள்ள ரௌத்திரமான பதினோரு அஸ்திரங்களை தன் குமாரனான முருகனுக்கு கொடுத்தருளினார். இவற்றைத் தவிர பகைவர் அனைவரையும் முறியடிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு சக்தியாயுதத்தையும் சூரியனுக்கு நிகரான பிரகாசத்தை கொண்ட பதினோரு ஆயுதங்களையும் தம் மனதினாலேயே அவர் சிருஷ்டித்து கொடுத்தார். அவ்வாயுதங்களாவன: தோமரம், துவஜாயுதம், பெரிய கத்தி, சிறந்த வஜ்ராயுதம், அம்பு, அங்குரம், கண்டாயுதம், கமலாயுதம், கோதண்டம், ஈட்டி, பரச்வாதாயுதம் ஆகிய பதினோரு ருத்ராஸ்திரங்களாகும். வேலாயுதமும் சேர்ந்து பன்னிரண்டு ஆயுதங்களை முருகப்பெருமானுக்கு பரமேஸ்வரர் கொடுத்தருளினார். இவைகளைத் தவிர ஆயிரம் சூரியர்களுக்கு இணையானதும் ஆயுதங்கள் அனைத்தும் நிரம்பப் பெற்றதும் லட்சம் குதிரைகள் பூட்டியதுமான ஒரு ரதத்தையும் எக்காலத்திலும் எவராலும் பிளக்க முடியாததும் பலவிதமான இரத்தினங்களால் இழைக்கப் பெற்றதுமான ஒரு பொற்கலசத்தையும் என்றும் குறையாமல் நிறைந்த அம்புகளுடன் கூடிய இரண்டு அம்புராத்தூணிகளையும் விரோதிகள் அனைவரையும் முறியடிக்கக் கூடிய ஒரு பிரம்மாண்டமான பட்டா கத்தியையும் கொடுத்தார். பிறகு அவர் தம் புதல்வனை ஆசைதீர கட்டியணைத்து முத்தமிட்டு அவனுக்கு ஆசி கூறி விடை கொடுத்து அனுப்பினார். பார்வதி தேவியும் தன் அருமைக் குமாரனை ஆரத் தழுவி ஆசி கூறி, மகனே, அமரர்களின் பகைவரான அசுர கூட்டத்தினரை அடியோடு அழித்துவிட்டு வெற்றியோடு திரும்பி வா என்று கூறி அனுப்பினாள். முருகப்பெருமானோ தம் பெற்றோர்களை வலம் வந்து வணங்கி ஸ்தோத்திரங்களினால் அவர்களை வணங்கி நின்றார். அப்போது பரமேஸ்வரன் தம் புதல்வனுக்கு லட்சம் கணாதிபர்களையும் வீரபாகு முதலான ஒன்பது வீரர்களையும் அஸ்திர சஸ்திரங்களைக் கொண்ட இரண்டாயிரம் படைகளையும் மகா பராக்கிரமசாலிகளான நூற்றி எட்டு படைத்தலைவர்களையும் முகமலர்ச்சியோடு தந்தருளினார். பிறகு அவர் விஷ்ணு, பிரம்மா முதலான தேவர்களை நோக்கி, தேவர்களே, இதோ உங்கள் வேண்டுகோளின்படியே என் அருமைக் குமாரன் அசுரர்களை அதம் செய்யப் புறப்பட்டு விட்டான். உங்கள் விரோதிகளான அந்த அசுர கூட்டத்தினரை இந்த கந்தன் கால் நொடிப் பொழுதில் வென்று வெற்றி வாகை சூடிவிடுவான். இவனுடைய அத்தகைய வீர தீர பராக்கிரமத்தை நீங்களே பார்க்கத்தான் போகிறீர்கள். வேதமறிந்தவர்கள், மாமுனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், சாத்தியர்கள் ஆகியோர்கள் இந்த வேலனோடு அச்சமின்றி துணிந்து செல்லுங்கள் என்று கூறிவிட்டு தம் தேவியுடன் மறைந்தார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.